அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தை துனியாவை படைக்க போறேன்னு சொல்லி மலக்குகளை பார்த்து அல்லாஹ் சொல்றான். மலக்குகள் சொல்றாங்க, மனிதர்களை படைத்தால் குழப்பத்தை உண்டு பண்ணுவார்கள், சண்டை சச்சரவுகள் வெட்டி கொள்வார்கள் என்று அல்லாஹ் மலக்குகளை அல்லாஹ் பார்த்து மலக்குகள் சொல்கிறார்கள். இந்த ஞானம் மலக்குகளுக்கு எப்படி வந்தது? உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், ஏன் மனிதர்களை ஏன் படைக்கிறாய்? அவர்களை படைத்தால் குழப்பத்தை உண்டு பண்ணுவார்கள், வெட்டி. அவங்க மலக்குகளுக்கு எப்படி இந்த ஞானம் ஏற்படுது?
மனிதர்களை அல்லாஹ் வந்து மனிதர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைக்க நாடும் பொழுது அவனா படைச்சிட்டு போயிருக்கலாம், அது அவன் ரைட்டு. மலக்குகள்ட்டையும் சொல்றான், வானவர்கள் என்ன செய்யறான், நான் ஒரு படைப்பை படைக்க போறேன் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப வானவர்கள் என்ன பண்றாங்க, நீ வந்து நாங்க தான் உன்னை வணங்கி கொண்டே இருக்கிறோமே, தஸ்பீ பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே, உனக்கு திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமே, ஏன் இன்னொரு படைப்பை நீ படைக்கிற? அவங்க வந்து குழப்பம் விளைவிப்பார்கள், ரத்தம் ஓட்டுவார்கள் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க வானவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்லுவான், உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே மலக்கள் என்ன சொல்லுவாங்க, இறைவா நீ அறிவித்து கொடுத்ததை தவிர எங்களுக்கு வேற ஞானம் இல்லை அப்படின்னு முடிச்சிருவாங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த மனிதனை படைத்தால் அவன் குழப்பம் செய்வான், ரத்தம் ஓட்டுவான்னு மலக்குக்கு எப்படி தெரியும்? அப்பதானே முத முதல்ல படைக்க போறான்ல, ஏற்கனவே மனுஷனை படைச்சது மாதிரி பார்த்திருந்தா தானே சொல்ல முடியும். மனிதன் அப்பதான் முத முதல்ல அல்ல படைக்க போறான், படைக்கிறதுக்கு முன்னாடியே ரத்தத்தை ஓட்டுவார்கள் அப்படின்லாம் சொன்னா எப்படி சொல்ல முடியும் கேட்கிறாங்க. அதுக்கு வந்து அதுக்கு பிந்தின உள்ளதுல அதுக்கு ஆன்சர் இருக்குது. என்ன இருக்குது? நீ கற்றுக் கொடுத்ததை தவிர எங்களுக்கு வேற ஞானம் இல்லைங்கிறாங்கல்ல. அப்ப மலக்குகளுடைய ஞானம் எல்லாமே என்னது? அல்லாஹ் கற்றுக் கொடுத்ததுதான். அப்ப மலக்கு இந்த கேள்வியை கேட்கிறாங்கன்னு சொன்னாலேயே அல்லாஹ் கற்றுக் கொடுத்துதான் கேட்டிருக்கான்னு விளங்கிக்கிறணும். ஏன் அவங்களே சொல்லிட்டாங்க, கற்றுக் கொடுத்தது தவிர வேற ஒன்றும் தெரியாதுல. இல்மலனா இல்லாம அல்லம் தனா, நீ என்ன கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர வேற ஒண்ணும் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து இந்த அல்லாஹ் வந்து படைக்கிறேங்கிறானே, இந்த படைக்கிறேன்னு சொல்லும் பொழுது அவங்க ரத்தம்லாம் இருக்கும், ஓட்டம்லாம் செய்யத்தான் செய்வாங்க, ஆனாலும் படைக்க போறேன்னு நல்லா சொல்லி இருக்கிறான். அப்படி சொல்லாம கற்றுக் கொடுக்காம அவர்கள் சொல்ல முடியாது. மலக்களுடைய தன்மை என்ன? சுயமாக எதையும் அவங்க வந்து பேசவோ அறிந்து கொள்ளவோ முடியாது. அப்படி அல்ல அவங்களை படைக்கவில்லை. அப்ப அது இன்னொரு விஷயத்தை விளங்கிக்கிறேன்னு அந்த வார்த்தையிலே நம்ம அதை புரிந்து கொள்ள முடியும். ஹலீஃபாங்கிறான், இன்னி ஜாயலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, பூமியில வந்து ஒரு ஹலீஃபாவை படைக்க போகிறேன். ஹலீஃபான பிரதிநிதி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அர்த்தம் செய்வாங்க. ஹலீஃபான்னு அந்த அர்த்தம் இல்லை. ஹலீஃபான்னு சொன்னா ஒருத்தருக்கு பின் ஒருத்தராக, வாழையடி வாழையாக, தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய படைப்புன்னு அர்த்தம். ஹலஃபான்னு சொன்னா ஒருத்தனுக்கு பிறகு வரக்கூடிய அடுத்தவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப வந்து அல்லாஹ் சொல்லும்போது என்ன செய்யறான் தெரியுமா? இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாப்பா இருக்காரா?
மோவன் இருக்கிறாரா? அவருக்கு வாழையடி வாழையெல்லாம் இல்லை, அதனால அவரே இருந்துட்டே இருக்காரு. இப்பவும் ஜிப்ரீலை மட்டும் எல்லாம் படைச்சதுனால ஜிப்ரீலுக்கு மோவன் பேரன் கொள்ளு பேரன்லாம் இருந்தா எங்கேயோ போயிருக்கும். அப்ப மலக்குகளை எல்லாம் படைச்சான்னு சொன்னா அவங்க எல்லாம் எப்படி படைக்கப்படல? ஒரு மலக்கு போய் அவர் இறந்து போய் அந்த இடத்துக்கு அடுத்த மலக்கு, அந்த இடத்துக்கு அவருடைய பேர மலக்கு, அதுக்கு அடுத்து கொள்ளு பேர மலக்குன்னு வர்ற மாதிரி அவங்கள வந்து அல்லாஹ் படைக்கல. மனிதனை எப்படி படைச்சாங்கிறான் அல்லாஹ்? ஹலீஃபாங்கிறான். ஹலீஃபாங்கிற இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, பூமியில ஒரு ஹலீஃபாவை படைக்க போகிறேன். ஹலீஃபாவுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒருவருக்கு பின் ஒருவராக வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய, போயும் வந்து கொண்டும் இருக்கக்கூடிய படைப்பு. அப்ப அந்த சொல்லுல இருக்கிறது இவங்க வந்து செத்து போகக்கூடிய ஒரு படைப்பு. அதுல விளங்குதுல, கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க, செத்து போயிடும், அடுத்த ஆள் வந்துருவாங்க. அது போக மண்ணுல இருந்து படைக்கிறதெல்லாம் எல்லாம் சொல்றான். மண், இவங்கெல்லாம் மண் இந்த மாதிரி மெட்டீரியல்ல படைக்கப்பட்ட ஆள்கள் இல்ல. மலக்கெல்லாம் என்ன இல்ல, அவங்க ஒளியிலிருந்து படைக்கப்படுறாங்க. அது வந்து கண்ணுக்கு தெரியாது. ஒளியிலிருந்து படைக்கப்பட்டதுனால தான் மலக்குகள் இப்ப இருக்கிறாங்க, நம்ம பார்க்க முடியல. மலக்கு இங்க இருக்கத்தானே செய்யறாங்க, நம்ம பார்க்க முடியல. மண்ணுல இருந்து படைக்கும் போது மெட்டீரியல்ல படைக்கக்கூடிய நேரத்துல அதுல இருந்து ஊகிக்க முடிகிறது. அது போக மனிதனுக்கு வந்து அறிவு, ஆற்றல், சுயமா சிந்திக்கிறது, இதையெல்லாம் நான் கொடுக்க போறேன்னா அல்லாஹ் சொல்லி இருந்தா தான் இந்த கேள்வி அவங்க கேட்டிருப்பாங்க. அவனா சிந்திச்சு இந்த மாதிரிலாம் செய்யறாருந்தா இந்த மாதிரி கொண்டு அவனை விடத்தானே செய்யும். ஆசை இதெல்லாம் உங்களுக்கு மலக்குகளுக்கு ஆசை இல்லை, எதை பார்த்து ஆசைப்பட மாட்டாங்க. எதுக்காக அவனுக்கு கொலை செய்யறான், எதுக்காக ஒருத்தர் வந்து வெட்டி சாவுறான்? ஆசை தானே. பொருள் ஆசையோ பொண்ணாசையோ என்னமோ ஒரு ஆசையில தான் என்ன பண்றான், இவனுடைய பொருளை அவன் எடுத்துக்கிட்டான், அந்த பொருள் எனக்கு வேணும், இந்த விவகாரத்துக்கு தான் அடிக்கடி சண்டையெல்லாம். அந்த மாதிரி படைப்பா நம்ம இல்லைன்னு வைங்களேன், நமக்கு எந்த விதமான ஒரு இதுவும் வரவே வராது, அடிக்கடி ஒண்ணுமே வராது. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், இவங்களை ஆசாபாசம்லாம் உள்ள ஒரு படைப்பை படைக்க போறேன், அவங்க நிறைய ஆசைப்படுவாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு டக்குன்னு என்ன செய்யறாங்க, இதை வைத்துக் கொண்டது மலக்கள் விளங்குனாங்கன்னு எடுத்துக்கணுமே தவிர அவங்க சுயமா வழங்குனாங்கன்னு எடுத்துக்கொள்ள கூடாது. ஏன் எடுத்துக்கொள்ள கூடாதுங்கிறோம்னு கேட்டா, அவங்க வாயினால சொல்லிட்டாங்களா, சுபஹானக லா இல்மலனா இல்லாம அல்லம்தனா, இறைவா நீ தூய்மையானவன், நீ கற்றுக் கொடுத்தது வேற ஒண்ணும் இல்ல, நீ சொன்னனால நான் கேட்டேன்ட்டாங்க.